Sun TV, Vijay TV, Zee Tamil தொலைக்காட்சிகளில் ஏராளமான சீரியல்கள் ஒளிபரப்பாகி வருகின்றன. இருந்தாலும் சன் டிவி சீரியல்கள் தான் மக்களின் மனம் கவர்ந்த சீரியலாக உள்ளன என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் இந்த வாரத்திற்கான டாப் தமிழ் சீரியல்களின் டிஆர்பி ரேட்டிங்கை பார்க்கலாம். டாப் 6 இடங்களையும் சன் டிவி சீரியல்கள் தான் ஆக்கிரமித்து உள்ளன. 8.55 டிஆர்பி ரேட்டிங்குடன் கேப்ரியலா நடித்த மருமகள் சீரியல் 6வது இடத்தில் உள்ளது. அடுத்து சன் டிவியின் பிரைம் டைம் சீரியலான kayal சீரியல் 8.98 ரேட்டிங்குடன் 5வது இடத்தில் உள்ளது. கடந்த வாரம் 2ஆம் இடத்தில் இருந்த singapenne சீரியல் இந்த வாரம் 9.58 புள்ளிகளுடன் 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. மேலும் 3ஆம் இடத்தில் annam, kayal, மருமகள் சீரியல்களின் மகா சங்கமம் உள்ளது. மேலும் ethirneechal தொடர்கிறது சீரியல் இந்த வாரம் கடகடவென முன்னேறி 9.80 புள்ளிகளுடன் 2வது இடத்தை பிடித்துள்ளது. முதலிடத்தை தக்க வைத்துள்ள moondru mudichu சீரியலுக்கு 10.11 டிஆர்பி ரேட்டிங் கிடைத்துள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.